அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம எங்கெங்கெல்லாம் போக போகிறோம் அந்த இடத்த பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு அமைதியான தியான மடத்தை பற்றி தாங்க இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் அந்த இடத்துக்கு வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே அமைதியாகவும் மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே? என்ன அப்படின்னா, இன்றைக்கி என்னோட அன்றாட வேலைகளையும் நான் இன்றைக்கி எங்கெங்கே போனேன் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காலையில் தூங்கி எழுந்தாச்சு. என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, காலையில் தூங்கி எழுந்துட்டு அடுத்ததாக வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எதுக்காக அப்படின்னா சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வச்சுருக்கேன். அதாவது இட்லியை வச்சுட்டு சரி சாம்பார் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கட கட கடன்னு வேலையும் பார்த்துட்ருக்கேன். டைம் ஆகிடுச்சு, சாதம் வெந்துருச்சு, சாதத்தை கவுத்து வச்சாச்சு. அடுத்ததாக வந்து இட்லி ஒரு பக்கம் ஊற்றுறதுக்காக இட்லி வச்சுருக்கேன். சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. அடுத்ததாக ஸ்கூலுக்கு பாருங்கள், இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா இட்லி அவிச்சாச்சு, இட்லி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நேற்று வச்ச கத்திரிக்காய் புளிக்குழம்பு தாங்க. அதாவது கத்திரிக்காவும் கீரை தண்டையும் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். இது என்ன அப்படின்னா கீரை பொரியல் தாங்க. கீரை பொரியல், கீரை தண்டும் கத்திரிக்காயும் போட்டு வச்ச புளிக்குழம்பு தாங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. கண்டிப்பாக நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இது வந்து சாதம். இது வந்து எதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, கடைக்கு போகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். காஃபியும் வந்து கடையில் ஒரு 11 மணி போல் சூடு பண்ணி குடிப்போம். நான் அவ்வளோவாலாம் வாங்க மாட்டேங்க டெய்லி கடையிலலாம். எதுக்கு, நம்ம வீட்டில் பால் இருக்கையில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போயெல்லாம் பணத்தை செலவு பண்ணலாம் மாட்டேன். இது என்ன அப்படின்னா, இந்த இடத்த தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொன்னேன். என்ன அப்படின்னா, அமைதியான ஒரு இடம். உங்களுக்கே தெரியும் பார்த்தோன்னே என்னென்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, அட ஆமாங்க, பக்கத்தில் வந்துட்டோம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கவே ரொம்ப அமைதியாக சாந்தமான மனசுக்கு ஒரு இதமான இடமா தாங்க இருந்துச்சு எந்த இடம். ஸ்கூலுக்கு குழந்தைங்கள வேக வேகமாக கிளப்பி 8 மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த இடத்துக்கு கொஞ்சம் நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, எங்கள் ஊரில் இருக்க புத்தர் கோவில் தாங்க, புத்தர் மடம் தாங்க. இது புதுசாக செட்டியார் ஒருத்தர் வந்து ஃபாரின்லேருந்து வந்து கட்டியிருக்காங்க. இங்கே வந்து ஏராளமான மக்கள் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இந்த சின்ன கிராமத்தில் இவ்வளோ பெரிய கோவிலா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. ரொம்ப அமைதியாக பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடமா இருந்ததுங்க. ஆனால் ஆமாங்க, புத்தர் கோவில் தாங்க. நாங்கள் டெய்லி போகணும்னு நினச்சா கும்பாபிஷேகத்துக்கு கூட அங்கே போக முடியல. என்னங்க டைமே கிடைக்கல. கடைக்கு போக வீட்டுக்கு வர இப்படி இருந்துச்சு. சரி இன்றைக்கி எப்படியாவது அந்த இடத்துக்கு போயே ஆகணும், பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு 5 மணிக்கு எழுந்திரிச்சு சமையல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி குழந்தைங்கள கூட்டிகிட்டு 8 மணிக்கெலாம் போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 3/4 மணி நேரம் அங்கே இருந்தாங்க. 8:45க்கு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா 9 மணிக்குள்ளே கேம்பஸில் என்ட்ரு ஆகணும். ஸோ அதனால் 3/4 மணி நேரம் வந்து அங்கே இருந்தோம். ஆனால் குழந்தைங்க இருக்கவே இல்லை. அங்கே ஓடவும் இங்கே ஓடவும். அங்கேயும் போய் நான் சும்மா இருக்க வைக்கல என் பிள்ளைங்கள. படிங்க எழுதுங்க, ஏன்னா புத்தர் கோவிலேருந்து படித்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு படி எழுதுன்னு எல்லோரும் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஏக்கா பிள்ளைங்கள விளையாட கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் உட்காந்து படிக்க சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு, இல்லை இங்கே படித்தா ரொம்ப நல்லது புத்தரோட இடத்துல உட்காந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நிமிஷம் எழுத சொல்லிட்டு இருந்தேன். பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாகவும் அந்த கார்டன் வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லோரும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா அவ்வளோவா. ஸோ அதனால் நான் அவ்வளோவா எடுக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் டைம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு ஒரு முறை வந்துட்டு போங்களாம். வாங்க. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது வந்து புத்தர் கோவில் மட்டும் இல்லைங்க, மேலே பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க ஃப்ளோரில் வந்து குழந்தைங்களுக்கு தேவையான லைப்ரரி, அப்புறம் வந்து spoken English class, computer class எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஃப்ரீ தான். இது என்ன அப்படின்னா எல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களையும் ஸ்கூலில் விட்டுட்டு கடைக்கும் வந்துட்டோம். கடையை வந்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னோடய ஹஸ்பண்டு. இது பக்கத்து கடைக்காரன்னா சேரில் உட்காந்துருக்காங்க. அக்கா அக்கா உங்கள் கடையை மட்டும் வீடியோ எடுக்கிறீங்க, எங்கள் கடையை வீடியோ எடுங்க, அப்போ தான் நாங்களும் ஃபேமஸ் ஆக முடியும். அவங்க வந்து சலூன் கடை வச்சுருக்காங்களா, ஒரு நாள் வந்து எங்கள் கடையை வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிறது பக்கத்து கடைக்கார தம்பி. அடுத்ததாக என்ன அப்படின்னா பிஸ்கட்லாம் வாங்கி வச்சுருந்தோமா. இன்றைக்கி தான் வந்து ஆர்டர் போட்ட பிஸ்கெட்லாம் வந்துச்சு. குட்டை பிஸ்கட், மேரி பிஸ்கட்டு, 50-50 எல்லாமே. ஆனால் என்ன இதில் ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாத்தையுமே பாதி நாங்களே காலி பண்ணிடுவோங்க. அது எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரியும். எங்களுக்காக ஒரு கடை வச்ச மாதிரி இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாமி கும்பிட்றதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சாமியை கும்பிடலாம். பாருங்கள் ஒவ்வொன்றா இப்படி தாங்க போயிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா கட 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 கடன்னு காலையில் பொழுது விடிகிற மாதிரி இருக்குது, சாயந்தரம் சீக்கிரமே வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எல்லாரோடைய நிலமையும். பாருங்கள் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வாங்கி போட்டு வச்சுருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஆனால் என்ன ஏரியா கொஞ்சம் அமைதியான ஏரியாவாக இருக்குது, கொஞ்சம் ரன் ஆகிறது கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் சொல்கிறாங்க 1 இயர் ஆகும் பிக்கப் ஆகிறதுக்கு. ஏன்னா இப்போ தான் வீடுகள்லாம் அந்த ஏரியாவில் கட்டிகிட்டு இருக்காங்க, மாறி போயிடாதீங்க, அப்புறமா கடை கிடைக்காது, ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படின்ற ஒரு நம்பிக்கையினால் நானும் சரி கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி ஆரம்பிச்சிட்டோம். ஸோ தோல்வியோ வெற்றியோ இருந்து சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இது வரைக்கும் ஓட்டிகிட்டு இருக்கோங்க. இப்போ சாமிக்கு ஊதுபத்தி வச்சு பூஜை செய்ய போகிறாங்க. பூஜையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினைக்கல பல தடைகள் வருங்க. அது வந்து என்னோடய வாழ்க்கையில் நிறைய வந்துகிட்டே இருக்குது. இது வரைக்கும் தோல்வி தான் வந்துகிட்டே இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் வெற்றி அப்படின்ற அந்த முதற்படியை தொற்றுவோம் அப்படின்ற நம்பிக்கையில் இன்ன வரைக்கும் கட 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 கடன்னு ஓடிட்டே இருக்கோம். பார்ப்போம், எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பயணம் செய்யுங்க. பார்ப்போம், என்னைக்காவது அந்த வெற்றியோட முதல் படியை தொடும்போது கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து அந்த பிஸ்கட்லாம் வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையும் தொடச்சிட்டு சரி இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம், பிஸ்கட்லாம் கரெக்டாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தாங்க எடுத்து வச்சிட்ருக்கேன். அப்படியே வந்து குட்டி வீடியோ எடுக்க சொன்னேன் என்னோடய ஹஸ்பண்டை, அவங்களும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹாய் சொல்லிடலான்ட்டு சொல்லியாச்சு. இப்படி தாங்க எங்களோட வேலை டெய்லி இப்படி தான் எங்களோட பொழப்பு போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, என்னைக்காவது ஒரு நாள் விடியுங்க. அப்படி தாங்க எல்லாருமே யூடியூப்பில் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வீடியோஸ் எடுத்து போட்டுட்ருக்காங்க. பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லி. சரி எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்றைக்கு நான் அந்த யூடியூப் நண்பர்களை சந்திச்சேனோ அன்னையிலேருந்து எனக்கு கொஞ்சம் மனதைரியம் அப்படின்றது அதிகமாகவே ஆயிடுச்சு. எப்படியாவது சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.